அனைவருக்கும் வணக்கம். ஒரு பக்கம் bjp பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மேலே என்னையே ரைடு விடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்சியோட சின்னத்தை வந்து முடக்குறாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு எதிர்பறி வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொரு பார்த்தீங்கன்னா திராவிடம் அப்படிங்கிற பேரில் உட்காந்துட்டு பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள்லாம் சேர்ந்து எப்படியாவது நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக Seeman மேலே பார்த்தீங்கன்னா இல்லாத ஒரு குற்றச்சாட்டுலாம் வச்சு வச்சு அவர் பேரை கெடுக்கிறதுக்கு அந்த மாதிரி அலையிறாங்க இல்லை. இதெல்லாம் வந்து எதுக்காக அப்படின்னா இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா Seeman அண்ணன் வளர்றாரு, அவர் வந்து வளர்ச்சியை தாங்க முடியாமல் தான் பார்த்தீங்கன்னா அவர் எப்படியாவது தீர்த்து கட்டணும் அப்படிங்கிற முடிவோட பார்த்தீங்கன்னா திராவிட கட்சியும் ஆரிய கட்சியும் ரெண்டும் சேர்ந்துருக்கு. இதில் ஒரே ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். Seeman வந்து இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக ரெண்டாவது இடம் வந்து வருவார். அது பொறுக்காம தான் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அலையிறாங்க. அதாவது போன பாராளுமன்ற தேர்தலே வந்து எடுத்துக்கோங்களேன், திமுக வந்து பார்த்தீங்கன்னா 38 சீட்டு வந்து ஜெயிச்சாங்க. இப்போ 39க்கு 38 ஜெயிச்சாங்க. ஒரே ஒரு சீட்டு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே ஜெயிச்சாங்க. மொத்தம் 39 சீட் தமிழ்நாட்டில், புதுச்சேரி விட்டுருங்க அதை நான் சேர்த்தா 40. தமிழ்நாட்டில் 39ல் dmk வந்து 38 ஜெயிச்சாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று தான் ஏடிஎம்கே ஜெயிச்சு. இதில் என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா இப்போ dmk, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சி, காங்கிரஸ், அப்படி இப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா அப்புறம் இந்திய முஸ்லீம் கட்சின்னா அது ஒரு கூட்டணி, ஒரு 20 கட்சி கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. அப்படி வச்சு தான் இன்னும் 30 அதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா 38 சீட் ஜெயிச்சாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக, அதுக்கப்புறம் ஏடிஎம்கே, பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க கூட்டணி வச்சு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சீட்டு மட்டும் தான் ஜெயிக்க முடிச்சு. அப்போது இந்த எலெக்ஷனில் அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்த போகுது. அப்போ Seeman பார்த்தீங்கன்னா கணிசமாக வந்து ஒரு 4% ஓட்டு வச்சுருந்தாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கோடி சில்லற ஓட்டு தான். ஆனால் இப்போ 1 கோடி பேர் வந்து ஏறிட்டான். இந்த 4 இந்த 5 வருஷத்தில் போன எலெக்ஷனுக்கு இந்த எலெக்ஷனுக்கு ஒரு 1 கோடி ஓட்டர் வந்துட்டாங்க. அவங்க பூரா பார்த்தீங்கன்னா யாருன்னா இலசுகள், நம்மள மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள். அவங்க பூரா யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க? Seeman க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திராவிடத்தோட தூக்கத்தை ஒரு பக்கம் கலைக்குது, ஆரியத்தோட தூக்கத்தை அதை விட மேலே கலைக்குது. இப்போ இதில் தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. இப்போ எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக தான் நம்மளுக்கு தெரியும், நம்ம வந்து உண்மையை தான் சொல்லணும். ஏன்னா திமுக தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வரும். ஆனால் இதில் ரெண்டாவது இடம் யார் வரப்போகிறா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா பாஜக வருமா இல்லை ஏடிஎம்கே வருமா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஆனால் ஏடிஎம்கே வந்து பார்த்திங்கன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏடிஎம் ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலமான ஒரு கூட்டணி ஏடிஎம்கேட்ட கிடையாது. ஏடிஎம்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் அதில் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அது ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பாஜக வந்து இங்கே மண்ணக்க வீருங்கிறது தெரியும், அது தனியாக நிற்கிது, அதனால் போயிடும். ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சிகிட்ட 7% ஓட்டு இருக்குது. அப்போ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக Seeman வந்து ரெண்டாவது இடம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ எப்படி வந்து பார்த்திங்கன்னா நான் 38 நான் 39 தொகுதியில் வந்து திமுக கணிசமாக வந்து 25 ஜெயிச்சா கூட மீதி நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சீட்டு வந்தால் கூடங்க விடுங்க, 38 திமுகங்க, 38 திமுக வந்து ஒரே ஒரு சீட்டு வந்து நாம் தமிழர் வந்துச்சுன்னா, ஏன்னா படுத்துருச்சு, திமுக வராது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா போன தடவை ஒரே ஒரு சீட்டு தான் வந்தாங்க, இன்னும் அதே இது இன்னும் இருக்குது. அது இந்த இதில் வேணால் வந்திருக்கலாம், எம்எல்ஏ இதில் வேணால் வந்திருக்கலாம். ஆனால் இந்த பாராளுமன்றத்தில் வர முடியாது இல்லையா? அப்படி பார்க்கும்போது பாஜக வாச விட்டு தனி கூட்டணி, அது வாச விட்டு அந்த இடத்துல எல்லாம் வச்சு பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஒரு சீட்டு ஜெயிச்சா கூட, ஒரே ஒரு சீட்டு ஜெயிச்சா கூட இந்தியா அளவில் வந்து பேசப்படுவார். Seeman யாராவது ஏ Seeman ஒரு கட்சியே இல்லையடா, அவரெல்லாம் என்னடா ஆச்சு அப்படி இப்படின்னாங்க இல்லை. இப்போ அதான் இப்போ Seeman ஒரு கட்சியாக உருவாகி மக்கள் மத்தியில் போய் சேர்ந்து போன எலெக்ஷன் 30 லட்சம் ஓட்டு, அது 1% கூடுனா போதும். 30 to 60 1% கூடுனா போதும். அப்படி தான் நம்ம பார்க்கணும். கூடுச்சு அப்படின்னா 15% வந்துடும். அதை பார்த்துட்டு அதான் அவங்க கருத்து கணிப்புலாம் எடுத்திருப்பாங்க. இப்போ எதுக்கு நாம் தமிழர் கட்சி கருத்து கணிப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா விடவே மாட்டாங்க. திமுக 50%, அண்ணா திமுக 25%, பாமக 8, அப்புறம் bjp 8ம்பாங்க. நாம் தமிழர் கட்சி போடவே மாட்டாங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சி அப்படியே 2 மடங்கு ஆச்சுன்னா கூட அதிகமாக தான் வரும். எப்படியும் போன எலெக்ஷனில் வந்து 30, இந்த எலெக்ஷன் 60, நம்ம 1 கோடி ஓட்டு எதிர்பார்க்குறோம். ஆனால் 1% வந்தால் கூட 60 ஆயிடுச்சு இல்லையா? இப்போ ஒரு கோடி வந்துட்டு இதில் வந்து ஒரே ஒரு எம்பி வந்து உள்ளே போனாங்க அப்படின்னா கூட திராவிடர்களுக்கும் ஆரியர்களுக்கும் தூக்க போச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை முடிக்க இவ்வளோ தூரம் பிளான் போடுறாங்களோ பார்க்கலாம். இங்கே அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனோட அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, கருத்து கணிப்பு, அப்புறம் அந்த அரசியல் வியூகங்கள், அதை பற்றிலாம் பேசலாம். ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.